Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம Krishna கதையில அத்தியாயம் அறுபத்தி ரெண்டு தான் பார்க்க போறோம். வாங்க கதையை கேட்கலாம். உஷா அனிருத்தன் சந்திப்பு. உஷாவும் அனிருத்தனும் சந்தித்ததும் அதன் விளைவாக பகவான் கிருஷ்ணருக்கும் சிவபெருமானுக்கும் இடையே கடும் போர் மூண்டதும் ஆச்சரியகரமானதும் ருசிகரமானதுமான நிகழ்ச்சிகள். இந்த கதையை முழுமையாக சுகதேவ கோஸ்வாமியிடம் கேட்டறிய மகாராஜா பரிஷித் மிகுந்த ஆவல் கொண்டார். சுகதேவர் கூறினார், அன்பான அரசனே, பலிராஜாவை பற்றி நீ கேள்விப்பட்டிருப்பாய். அவர் பெரும் பக்தர். அவர் தனது உடைமைகளை அனைத்தையும், அதாவது இந்த உலகத்தை விஷ்ணுவின் அவதாரமான வாமன தேவருக்கு தானமாக வழங்கினார். ராஜபலிக்கு நூறு மகன்கள் இருந்தனர். அவர்களுள் மூத்தவனின் பெயர் பாணாசுரன். பலி மகாராஜாவின் மகனான மாவீரன் பாணாசுரன் சிவபெருமானின் பெரும் பக்தன். அவருக்கு தொண்டு செய்ய எப்போதும் காத்திருந்தான். அந்த பக்தியின் காரணமாக சமூகத்தில் அவனுக்கு மிகுந்த மரியாதை இருந்தது. அவன் மிகுந்த புத்திசாலி, தாராள மனப்பான்மை கொண்டவன். அவன் செயல்கள் எல்லாம் புகழத்தக்கனவாக இருந்தன. அவன் சொன்ன சொல் மாறியதில்லை. உண்மையுள்ளவனாகவும் நோக்கில் தவ தவறாதவனாகவும் இருந்தான். அக்காலத்தில் அவன் சோனிதபுரம் என்ற நகரை ஆண்டு வந்தான். சிவபெருமானின் கடாட்சத்தால் பாணாசுரனுக்கு ஆயிரம் கரங்கள் ஏற்பட்டிருந்தன. அதனால் அவன் மிகுந்த சக்திமானாக விளங்கினான். இந்திராதி தேவர்கள் எல்லாம் அவனுக்கு குற்றேவல் புரிந்தனர். வெகு காலத்துக்கு முன்பு பரமசிவன் தன் பிரசித்தி பெற்ற தாண்டவ நிருத்தியத்தை ஆடிக்கொண்டிருந்த போது பாணாசுரன் தன் ஆயிரம் கரங்களால் மத்தளம் வாசித்து சேவை செய்தான். சிவன் ஆசுதோஷர் என்று பெயர் பெற்றவர். அதாவது அவர் எளிதில் மகிழ்ச்சி அடைபவர். பக்தர்களிடம் மிகவும் பிரியம் கொண்டவர். அவரிடம் தஞ்சம் புகுபவர்களை பெரிதும் காப்பவர். அவர் பாணாசுரனின் சேவையை பாராட்டி, உன் செயல் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. நீ கேட்கும் வரத்தை நான் உனக்கு அருள சித்தமாயிருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு பாணாசுரன், என் அன்பார்ந்த பகவானே, நீர் எப்போதும் என் நகரில் என்னிடம் இருந்து என் பகைவர்களிடமிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். ஒரு சமயம் பாணாசுரன் சிவபெருமானை வழிபடுவதற்காக வந்தான். சிவபெருமானின் பாத கமலங்களில் தன் மணிமுடி பதிய அவரை வணங்கி தன் வணக்கங்களை தெரிவித்தான். அப்போது அவன் சிவபெருமானிடம் கூறினான், அன்பார்ந்த பகவானே, விருப்பங்கள் நிறைவேறாத எவரும் கல்பத்தரு போன்ற உமது பாத கமலங்களை வணங்கி தாம் விரும்பியதை பெறலாம். பகவானே, நீர் எனக்கு ஆயிரம் கரங்களை அருளியிருக்கிறீர். ஆனால் அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை நான் அறியாமல் இருக்கிறேன். மன்னிக்கவும், ஆனால் என் கரங்களை யுத்தத்தில் சரிவர பயன்படுத்த இயலாமல் இருக்கிறேன். பௌதிக உலகின் மூலப்பிதாவான உம்மை தவிர என்னுடன் யுத்தம் செய்யும் தகுதியை உடையவர் எவரும் இல்லை. யுத்தம் செய்ய வேண்டும் என்று என் கைகளுக்கு தினவெடுக்கும் போது எனக்கு சமமான வீரனை நான் தேடிச் செல்கிறேன். ஆனால் என் சக்தியை அறிந்து எதிரி கிடைக்காமல் நான் என் கைகளால் பெரிய மலைகளின் மீது மோதி என் தினவை தீர்த்துக் கொள்கிறேன். இதனால் பல மலைகள் சிதறுண்டு போகின்றன. தான் அளித்த வரம் பாணாசுரனுக்கு பெரும் தொல்லையாக அமைந்திருப்பதை கண்ட பரமசிவன் அவனிடம் கூறினார், நீ போரிட ஆவல் கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கு நிகரான எதிரி கிடைக்காமல் சோர்வுற்றிருக்கிறாய். என்னை தவிர உன்னை எதிர்க்கக்கூடிய ஒருவனை நீ சந்திப்பாய். அப்போது உன் காலம் முடிவடையும். உன் வெற்றி கொடி அதற்கு பின் பறக்காது. அப்போது உன் வீண் கர்வம் பொடியாவதை காண்பாய். சிவபெருமான் கூறியதை கேட்ட பாணாசுரன் தன் சக்தியை எண்ணி செருக்கடைந்தான். தனக்கு சமமான எதிரியை சந்திக்க இருப்பதை நினைத்து மனமகிழ்ந்தான். அன்று முதல் அந்த எதிரியின் வருகையை ஆவலுடன் எதிர்நோக்கி இருந்தான். அசுரகுணம் கொண்ட அறிவற்ற மனிதர்கள் தேவைக்கு அதிகமான இகவுலக ஐஸ்வர்யங்களை பெறும்போது அவற்றை பிறருக்கு எடுத்துக்காட்ட ஆவல் கொண்டு வீணாக செலவழிப்பதில் திருப்தி காண்கிறார்கள்.
தம் சக்திகளை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துவது எப்படி என்பதை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் அவர்களுக்கு Krishna உணர்வில் இல்லாமல் இருப்பதே. இரு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். Krishna உணர்வுடன் கூடியவர்கள், Krishna உணர்வு இல்லாதவர்கள். Krishna உணர்வு இல்லாதவர்கள் தேவர்களிடம் பக்தி செலுத்துபவர்கள். Krishna உணர்வு உள்ளவர்கள் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளிடம் பக்தி கொண்டிருக்கிறார்கள். Krishna உணர்வில் உள்ளவர்கள் தம் உடைமைகளை எல்லாம் பகவானின் சேவையில் ஈடுபடுத்துகிறார்கள். Krishna உணர்வு இல்லாதவர்கள் தம் செல்வத்தை புலனின்பங்களில் செலவிடுகிறார்கள். பாணாசுரன் இத்தகைய மனிதர்களுக்கான சிறந்த உதாரணம். தனக்கு நிகரான எதிரி கிடைக்காதால் அவன் மலைகளை உடைப்பதில் திருப்தி கண்டான். தன் அசாதாரண சக்தியை தன் சொந்த திருப்திக்காக செலவிட விரும்பினான். மாறாக அர்ஜுனன் தன் வீரத்தை கிருஷ்ணருக்காக பயன்படுத்தினான். பாணாசுரனுக்கு உஷா என்ற பெயருடைய ஒரு மகள் இருந்தாள். அவள் மிகுந்த அழகி. அவளுக்கு திருமண வயது வந்த பின் ஒரு இரவு தன் தோழியரிடையே அவள் உறங்கிக் கொண்டிருந்த போது அனிருத்தன் தன் பக்கத்தில் இருப்பதாகவும் அவள் அவனுடன் இன்பம் அனுபவிப்பதாகவும் கனவு கண்டாள். ஆனால் அவள் அவனை முன்பு பார்த்ததும் இல்லை, அவனை பற்றி கேள்விப்பட்டதும் இல்லை. என் அன்பே, நீ எங்கிருக்கிறாய் என்று அரற்றியபடி அவள் கண் விழித்தாள். இதை மற்ற பெண்கள் கேட்டுவிட்டதால் உஷா நாணமுற்றாள். உஷாவின் தோழியரில் ஒருத்தியின் பெயர் சித்திரலேகா. பாணாசுரனின் பிரதான மந்திரியின் மகள். அவளும் உஷாவும் நெருங்கிய தோழிகள். ஆர்வத்துடன் சித்திரலேகா உஷாவிடம் கேட்டாள், என் அருமை அரசகுமாரியே, இன்னும் எந்த இளைஞனுடனும் உனக்கு திருமணமாகவில்லை. இதுவரை எந்த இளைஞனையும் நீ கண்டதும் இல்லை. எனவே நீ இப்படி அரற்றியது எனக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. நீ யாரை தேடுகிறாய்? உனக்கு தகுந்தவனான அவன் யார்? சித்திரலேகாவின் கேள்விகளை செவிமடுத்த உஷா கூறினாள், என் அருமை தோழியே, என் கனவில் நான் மிக்க அழகுடைய ஒரு இளைஞனை கண்டேன். அவனின் நிறம் கருப்பாகவும் கண்கள் தாமரை இதழ்கள் போலவும் உள்ளன. மஞ்சள் நிற ஆடையை அவன் அணிந்திருக்கிறான். அவனின் கரங்கள் நீண்டும் உடல் கவர்ச்சிகரமாகவும் உள்ளதால் எந்த இளம் பெண்ணும் அவனை கண்டதும் காமுறுவாள். இளைஞனை முத்தமிட்டான். அவனின் இதழ் அமுதத்தை நான் மிகவும் விரும்பி ரசித்தேன். இதை கூறுவதில் நான் பெருமை அடைகிறேன். இதன் பின் அவன் மறைந்து விட்டான். நான் ஏமாற்றம் எனும் கடலில் மூழ்கி போனேன். இதை கூறுவதற்கு எனக்கு மிகவும் வருத்தமாயிருக்கிறது. என் அருமை தோழியே, இந்த அதிசயமான இளைஞனை, என் இதயம் கவர்ந்த பிரபுவை கண்டுபிடிக்க நான் மிகவும் ஆவலாயிருக்கிறேன். உஷாவின் சொற்களை கேட்டவுடன் சித்திரலேகா கூறினார், உனது துக்கத்தை நான் உணர்கிறேன். இந்த இளைஞன் மூவுலகில் எங்கிருந்தாலும் அவனை கண்டுபிடிக்கலாம் என நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். உனது சொப்பனத்தில் இருந்து நீ அவனை தேடித் தரவியலும். இப்போது நான் சில சித்திரங்களை வரைகிறேன். நீ விரும்பிய கணவனின் படத்தை கண்டால் உடனே எனக்கு தெரிவிக்கவும். அவன் எங்கிருந்தாலும் அவனை இங்கு கொண்டு வந்து சேர்க்கும் கலை எனக்கு தெரியும். எனவே நீ இனம் காட்டியவுடன் அவனை கொண்டு வருவதற்கான ஏற்பாட்டை நான் செய்கிறேன். சித்திரலேகா மேலுலகில் உறையும் தேவர்களின் படங்களை வரைந்தாள். பின்னர் கந்தர்வர்கள், சித்தர்கள், சாரணர்கள், பன்னகர்கள், தைத்திரியர்கள், வித்யாதரர்கள், யஷர்கள் ஆகியோரின் சித்திரங்களையும் வரைந்தார். ஸ்ரீமத் பாகவதத்திலும் பிற வேத இலக்கியங்களிலும் கூறியிருப்பதிலிருந்து ஒவ்வொரு கிரகத்திலும் பல வகையான உயிர்வாளிகள் இருந்தனர் என்பது தெளிவாகிறது. எனவே பூமியை தவிர வேறு எங்கும் உயிர்வாளிகள் இல்லை என்று கூறுவது மடமை. சித்திரலேகா பல படங்களை வரைந்தாள். அவள் வரைந்த மனிதர்களின் படங்களில் கிருஷ்ணரின் தந்தையான வசுதேவர், கிருஷ்ணரின் தாத்தாவான சூரசேனர், பலராமர், கிருஷ்ணர் உட்பட விருஷ்ணி வம்சத்தினர் பலர் காணப்பட்டனர். பிரத்யும்னனின் சித்திரத்தை கண்டதும் உஷா சற்றே நாணமுற்றாள். ஆனால் அனிருத்தனின் படத்தை கண்டதும் மிகவும் வெட்கப்பட்டு கண்களை தாழ்த்தி கொண்டாள். தான் தேடிய புருஷனை கண்டதும் அவனை சித்திரலேகாவுக்கு அடையாளம் காட்டினாள்.
சித்திரலேகா சிறந்த யோகினி ஆகையால் உஷா அடையாளம் காட்டிய இளைஞனை அவர்கள் இருவரும் முன்பு பார்த்திராவிடினும் அவனின் பெயரை அறிந்திராவிடினும் அவன் கிருஷ்ணனின் பேரனான அனிருத்தன் என்பதை உடனே தெரிந்து கொண்டாள். அன்றிரவு அவள் விண்வெளியில் பயணம் செய்து வெகு விரைவில் மிகவும் பாதுகாப்புடன் இருந்த துவாரகா நகரினுள் பிரவேசித்தாள். அங்கு அரண்மனைக்குள் ஒரு படுக்கை அறையில் நேர்த்தியான ஒரு மஞ்சத்தின் மேல் அனிருத்தன் உறங்கிக் கொண்டிருப்பதை கண்ட சித்திரலேகா தன் யோக சக்தியை பிரயோகித்து அனிருத்தனை உறக்க நிலையிலேயே சோனிதபுரத்துக்கு கொண்டு வந்து உஷாவுக்கு காட்டினாள். தான் விரும்பிய கணவனான அனிருத்தனை கண்டதும் உஷா மனம் பூரித்து மிகுந்த திருப்தியுடன் அனிருத்தனுடனும் இருந்து மகிழ்ந்தாள். சித்திரலேகா உஷாவும் வசித்த மாளிகை ஆண்கள் எவரும் உள்ளே வரவோ வெளியிலிருந்து காணவோ முடியாத வகையில் உஷாவும் அனிருத்தனும் இன்பமாக வாழ்ந்தார்கள். அவள் அவனிடம் கொண்டிருந்த அன்பு நாளுக்கு நாள் பன்மடங்காக வளர்ந்தது. விலையுயர்ந்த ஆடைகளையும் மாலைகளையும் மலர்களையும் நறுமணங்களையும் அணிந்து உஷா அனிருத்தனை மகிழ்வித்தாள். பால், சர்பத், இதர பானங்கள், தின்பண்டங்கள் மற்றும் போகப் பொருட்கள் உஷாவின் படுக்கறையில் நிறைந்திருந்தன. இனிய சொற்களாலும் இதமான சேவைகளிலும் அவள் அவனை மகிழ்வித்தாள். முழுமுத கடவுளுக்கு சமமாக அவள் அவனை ஆராதித்தாள். தன் ஒப்பற்ற சேவையால் உஷா அனிருத்தனை எல்லாவற்றையும் மறக்கச் செய்து அவனது முழு கவனத்தையும் தங்கு தடையின்றி பெற்றாள். இவ்வாறு மறந்து தன் உண்மையான இருப்பிடத்திலிருந்து வேற்றிடம் வந்திருப்பதை வெகு நாட்கள் வரை உணராமல் இருந்தான். சிறிது காலத்துக்கு பின் உஷாவின் அங்கங்களில் தோன்றிய சில மாறுதல்களில் இருந்து அவள் ஒரு ஆடவனுடன் உறவு கொண்டிருக்கிறாள் என்பதை தெரியலாயிற்று. மாற்றங்கள் மிகவும் தெளிவாக தெரிந்ததால் அவளின் செயல் வெளிப்பட்டது. அனிருத்தனுடன் அவள் மகிழ்ச்சியாயிருந்தாள். ஆனால் அவள் திருப்தியின் எல்லையை அறியாதவளாய் இருந்தாள். மாளிகையின் காவல் அதிகாரியும் காரியஸ்தனும் அவள் ஒரு ஆணுடன் உறவு கொண்டிருப்பதை எளிதில் யூகிக்க முடிந்தது. எனவே அவர்கள் மேலும் காலம் தாழ்த்தாமல் உஷாவின் நிலையை பாணாசுரனுக்கு தெரிவித்தார்கள். வேத பண்பாட்டின்படி மணமாகாத பெண் ஒரு ஆடவனுடன் உறவு கொண்டிருப்பது குடும்பத்துக்கு பெருத்த அவமானத்தை ஏற்படுத்துவதாகும். எனவே அந்த அலுவலர்கள் மிக பக்குவமாக உஷாவின் நிலையை பாணாசுரனுக்கு தெரிவித்தார்கள். மாளிகைக்குள் எந்த ஆடவனும் புகாவண்ணம் தாங்கள் எப்போதும் கவனமாக இருந்தும் மிகவும் ஆச்சரியமாக அவளுக்கு களங்கம் ஏற்பட்டு விட்டது என்று தெரிவித்தார்கள். தன் மகளான உஷா கன்னித்தன்மையை இழந்து விட்டாள் என்று அறிந்த பாணாசுரன் அதிர்ச்சி அடைந்தான். இச்செய்தி அவன் இதயத்தை ஒரு பாரமாக அழுத்தியது. உஷா வசித்த மாளிகைக்கு அவன் உடனடியாக புறப்பட்டு சென்றான். அங்கு உஷாவும் அனிருத்தனும் அமர்ந்து உரையாடி கொண்டிருந்ததை பாணாசுரன் கண்டான். அவர்கள் இருவரும் அருகருகே அமர்ந்து உரையாடியது ஒரு அழகிய காட்சியாக அமைந்திருந்தது. மன்மதனின் அவதாரமான பிரத்யும்னனின் மகனான அனிருத்தன் தன் மகளான உஷாவுக்கு தகுந்த ஜோடி என்பதை பாணாசுரன் கண்டான். எனினும் குடும்ப கௌரவம் கருதி அதை ஒப்புக்கொள்ள அவன் மனம் மறுத்தது. அந்த இளைஞன் யார் என்பது பாணாசுரனுக்கு தெரியவில்லை. சிவனை விட சிறந்த ஒருவனை மூவுலகிலும் உஷா தேர்ந்தெடுத்திருக்க முடியாது என்பதை பாணாசுரனின் உள்ளம் ஒப்புக்கொண்டது. அனிருத்தன் பளிச்சிடும் கருமை நிறத்தை கொண்டிருந்தான். அவன் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்திருந்தான். அவனின் கண்கள் தாமரை இதழ்களை ஒத்திருந்தன. நீண்ட கரங்களை உடைய அனிருத்தனின் முடி சுருண்டு நீல நிறத்தை கொண்டிருந்தது. அவன் காதுகளில் குண்டலங்கள் மின்னின. உதடுகளில் மனங்கவர் புன்னகை பூத்திருந்தது. என்றாலும் அனிருத்தனையும் உஷாவையும் தனியான மாளிகையில் ஒருங்கே கண்ட பாணாசுரன் மிகவும் கோபமடைந்தான்.
பாணாசுரன் அவர்களை கண்டபோது அனிருத்தன் உஷாவுடன் களித்திருந்தான். அழகிய ஆடைகளை அணிந்திருந்தான். அழகிய ஆடைகளை அணிந்திருந்த அனிருத்தனுக்கு உஷா அழகிய மலர் மாலையை சூட்டியிருந்தாள். பெண்கள் மார்பில் அணியும் குங்குமம் அம்மாலையில் ஆங்காங்கே காணப்பட்டது. இது உஷா அனிருத்தனை தழுவியிருந்தாள் என்பதை காட்டியது. தன் முன்னிலையிலும் உஷா அனிருத்தனுடன் அமைதியாக அமர்ந்திருந்தது பாணாசுரனுக்கு ஆச்சரியமாய் இருந்தது. என்றாலும் தன் வருங்கால மாமன் மகிழ்ச்சி கொண்டிருக்கவில்லை என்பதை அனிருத்தன் உணர்ந்தான். பாணாசுரனின் படைவீரர்கள் தன்னை தாக்க தயாராக இருந்ததையும் அவன் கண்டான். அது சமயம் ஆயுதம் எதுவும் கிடைக்காததால் அனிருத்தன் அங்கிருந்த ஒரு பெரிய இரும்பு தண்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு பாணாசுரனை எதிர்த்து நின்றான். தன்னை யாராவது தாக்கினால் அவர்களை இரும்பு தடியால் தாக்கி தகர்ப்பது என்பதை அவன் நின்றிருந்த நிலை உணர்த்தியது. யமனை போல் தண்டாயுதத்துடன் அவன் நின்றிருப்பதை பாணாசுரனும் அவனின் படைவீரர்களும் சூழ்ந்து கொண்டு தாக்க முற்பட்டார்கள். அவர்கள் அருகில் வந்ததும் அனிருத்தன் தன் தண்டாயுதத்தை சுழற்றி படைவீரர்களை அடித்து அவர்களின் தலைகளையும் கால்களையும் கைகளையும் தொடைகளையும் நொறுக்கினான். அவர்கள் ஒவ்வொருவராக தரையில் விழுந்து மாண்டார்கள். பருந்து கூட்டத்தின் தலைமை பருந்து குலைக்கும் நாய்களை கொல்வது போல் அனிருத்தன் பாணாசுரனின் படை வீரர்களை ஒருவன் பின் ஒருவராக கொன்றான். இவ்வாறு அனிருத்தன் உஷாவின் மாளிகையிலிருந்து வெளியேறினான். பாணாசுரன் பல போர்த்திறன்களை பெற்றிருந்தான். எதிரியை நாகபாசத்தால் கட்டும் கலையை அவன் சிவபெருமானின் கிருபையால் அறிந்திருந்தான். எனவே அனிருத்தன் உஷாவின் மாளிகையிலிருந்து வெளியேறியதும் பாணாசுரன் அவனை நாகபாசத்தால் கட்டி சிறைப்பிடித்தான். அனிருத்தனை தன் தந்தை கைப்பற்றி விட்டார் என்ற செய்தி உஷாவை அடைந்தபோது அவள் துக்கத்தில் மூழ்கினாள். செய்வதறியாமல் திகைத்தாள். அவன் கண்களிலிருந்து கண்ணீர் ஆறாக பெருகியது. அவள் நிலையிழந்தவளாய் அழுது புலம்பினாள். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் அறுபத்தி இரண்டாம் அத்தியாயமான உஷாவும் அனிருத்தனும் சந்திக்கிறார்கள் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.